கரூர் வெண்ணைமலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான பதினெட்டு இடங்களை அதிகாரிகள் சீல் வைத்த போது அங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூரை அடுத்த வெண்ணைமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சாமி கோவிலை சுற்றி பல நூறு ஏக்கர் இடங்கள் கோவிலுக்குள் சொந்தமாக உள்ளது. அதில் உள்ள குடியிருப்புகளை தவிர வர்த்தக கடைகள், விவசாய நிலங்களை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் மீட்கும் பணியில் அறநிலையத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மாதம் சீல் வைக்கும் பணி நடந்தபோது பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் கடும் வாக்குவாதம், தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் இன்று காலை அப்பகுதிக்கு வந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் போலீஸ் பாதுகாப்புடன் வர்த்தக கடைகளுக்குள் சீல் வைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதிகாரிகளுக்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.